அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய பதிவுல கோவை மாவட்டம் பொள்ளாச்சி ஆனைமலை உப்பாற்றங்கரையில் சயனக்கோலத்தில் வீற்றிருந்து தன்னை நாடி வரக்கூடிய பக்தர்களின் குறைகளை தீர்த்து அருளாட்சி புரிந்து கொண்டிருக்கும் மகாசக்தி மாசாணியம்மனோட 2025ஆம் ஆண்டிற்கான குண்டம் திருவிழா பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். 29.1.2025 தை மாதம் 16ஆம் தேதி புதன்கிழமையன்று காலை 9:30 மணிக்கு மேல் 10:30 மணிக்குள் கொடியேற்றம் நடைபெற உள்ளது. 11.2.2025 தை மாதம் 29ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று இரவு 1 மணிக்கு மேல் மயான பூஜை நடைபெறுகிறது. 12.2.2025 தை மாதம் 30ஆம் தேதி புதன்கிழமையன்று காலை 10:30 மணிக்கு மேல் 11:30 மணிக்குள் சக்தி கும்பஸ்தாபனம். அன்று மாலை 6:30 மணிக்கு மகா பூஜை நடைபெறுகிறது. 13.2.2025 மாசி மாதம் முதல் தேதி வியாழக்கிழமையன்று காலை 10:30 மணிக்கு மேல் 11:30 மணிக்குள் குண்டம் கட்டுதல் நிகழ்வு நடைபெறுகிறது. அன்று மாலை 6:30 மணிக்கு சித்திரத்தேர் வடம் பிடித்தல். அன்று இரவு 10 மணிக்கு குண்டம் பூ வளர்த்தல். 14.2.2025 மாசி மாதம் 2ஆம் தேதி வெள்ளிக்கிழமையன்று காலை 7 மணிக்கு மேல் 8 மணிக்குள் குண்டம் இறங்குதல் நிகழ்வு நடைபெற உள்ளது. 15.2.2025 மாசி மாதம் 3ஆம் தேதி சனிக்கிழமையன்று காலை 7 மணிக்கு மேல் 8 மணிக்குள் கொடி இறக்குதல் நடைபெறுகிறது. அன்று காலை 10:30 மணிக்கு மேல் 11:30 மணிக்குள் மஞ்சள் நீராடல். இரவு 8 மணிக்கு மகாமுனி பூஜை நடைபெறுகிறது. 16.2.2025 மாசி மாதம் 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று காலை 11:30 மணிக்கு மகா அபிஷேகமும் அலங்கார பூஜையும் நடைபெற உள்ளது. 29.1.2025 முதல் 16.2.2025 வரை மாலை 6:30 மணிக்கு விசேஷ பூஜைகள் நடைபெறும். இந்த குண்டம் திருவிழாவில் நாமும் கலந்து கொண்டு அன்னை மகாசக்தி மாசாணியம்மனின் அருளை பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.